வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீனிவாசன், ஜீரண மண்டல அறுவை சிகிச்சை மற்றும் ஜீரண மண்டல புற்றுநோய் அறுவை சிகிச்சை நிபுணர், வடமலையான் ஹாஸ்பிட்டல். இன்னைக்கு மே 19. இன்னைக்கு வந்து IBD awareness day, inflammatory bowel disease awareness day. So அதை பற்றின ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. நம்ம ஐபிடியை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி IBD உள்ள மக்களோட அந்த ஒரு லைஃப்பை பற்றி ஒரு 2-3 இதில் நான் சினாரியோஸில் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு டூர் போகும்பொழுது நம்ம எங்கே போகலாம், என்ன என்ஜாய் பண்ணலாம்னு யோசிப்போம். ஆனால் ஐபிடியில் இருக்கிறவங்களுக்கு அவங்க யோசிக்கிற விஷயம், நம்ம அந்த இடத்துக்கு போனோம்னா டாய்லெட் இருக்குமா, டாய்லெட்டு எப்படி போகிறது, நம்ம வசதிகள் இருக்குமா, நம்ம ட்ராவல் பண்ணும்போது எப்படி இருக்கும், அந்த இடத்துல எப்படி இருக்கும், இந்த மாதிரி சிந்திக்கிறது தான் இந்த IBD உள்ள மக்களோட ஒரு நிலைமை. ஸோ இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், இன்னொன்று கிரான்ஸ் டிசீஸ். நம்ம இந்த பதிவில் அவேர்னஸை பற்றி மட்டும்தான் பார்க்க போகிறோமே தவிர இதோட ட்ரீட்மெண்ட்டை பற்றி இல்லை. IBD inflammatory Powell டிசீஸோட மூல காரணம் என்ன அப்படின்னா ஆட்டோ இம்யூனிட்டி. அதாவது நார்மலாக ஒரு எதிர்ப்பு சக்தி ஒரு வைரஸ்க்கு எதிராகவோ ஒரு பாக்டீரியாவுக்கு எதிராகவோ தான் வேலை செய்யணும். ஆனால் நம்மளோட உடம்புல உள்ள செல்களுக்கு எதிராக வேலை செய்யும் பொழுது அதற்கு பேர் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் நம்ம சொல்கிறோம். ஸோ இன்ஃப்ளமேட்டரி டிசீஸுமே ஒரு வகையான ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ். ஸோ நம்மளோட குடலில் உள்ள செல்களுக்கு எதிராக நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகி அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு தான் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ். ஸோ இந்த இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு அதீதமான ஒரு வயிறு வலி, அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி, சில சமயங்களில் மோஷனில் பிளட்டு போகிற மாதிரி இருக்கும். சதா எப்போ பாத்ரூம் போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு 10 தடவை 20 தடவை போவாங்க. சளி மாதிரி போகும், ரத்தம் மாதிரி போகும். ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இதனால் ஏற்படக்கூடிய மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். ரெண்டாவது ஃபினான்ஷியல், அதாவது வேலைக்கு சரியாக போக முடியாது. ஒரு வேலைக்கு போனால் கூட இந்த மாதிரி இருக்கும்பொழுது வேலையில நம்ம நீண்ட நேரம் வேலை பார்க்கறதுக்கான ஒரு தன்மை இருக்காது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சஃபரிங்ஸை தான் IBD உள்ள மக்கள் தினம் தினம் எதிர்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு இந்த மே 19 IBD awareness டேயோட இந்த இயர் 2025ஓட தீம் என்ன தெரியுங்களா? IBD has no borders, breaking taboos, talking about it. அதாவது ஐபிடிக்கு ஒரு எல்லை இல்லை, அதை பற்றின புரிதல் இல்லாததை நம்ம ஒரு சமுதாயத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இந்த 2025 ஐபிடியோட தீம். ஸோ IBD பற்றின பொதுவான கேள்விகள் மற்றும் பதில்கள். ஸோ IBD ரொம்ப சீரியஸான விஷயமா அப்படின்னா, ஐபிடிங்கிறது வந்து ரொம்ப சீரியஸான விஷயம் இல்லை. ஆனால் சரியான நேரத்தில் அதை டயக்னோஸ் பண்ணாமையோ இல்லை சரியான வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கலைன்னா கண்டிப்பாக சீரியஸான ப்ராப்ளம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்களில் குடல் ரொம்ப பெருசாகி அது வெடிக்கிற அளவுக்கான வாய்ப்புகள் ஏற்படலாம். இல்லை அதுவே வந்து புற்றுநோய் கட்டியாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் சரியான நேரத்தில் அதை நம்ம டயக்னோஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய பிரச்சனையிலிருந்து நம்ம கண்டிப்பாக வராமல் பார்த்துக்கலாம். ஐபிடியிலிருந்து ஃபுல்லாக க்யூர் பண்ண முடியுமா டாக்டர் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு கேள்வி. ஐபிடியை முழுமையாக க்யூர் பண்ணுறதுக்கு இப்போ உள்ள மருத்துவ இதில் உலகத்தில் அதுக்கான ஃபுல் க்யூர் பண்ணக்கான வாய்ப்புகள் இல்லை. பட் நம்ம அதோட சிவியாரிட்டியை குறைக்க முடியும். இதெல்லாம் எப்படின்னா ஸ்பைக்ஸ் மாதிரி இருக்கும். அப்பப்போ திடீர்னு ரொம்ப வந்து வயிறு வலி, ப்ளோட்டிங் அந்த மாதிரி ஒரு ஒரு 2-3 மாதத்துக்கு ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு 6 மாதத்துக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். அப்புறம் திரும்ப வரும். ஸோ இந்த மாதிரி ரிலாப்ஸ் அண்ட் ரெக்கரன்சஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம ஐபிடியை முழுமையாக க்யூர் பண்ண முடியலன்னா கூட அதோட சிவியாரிட்டியை நம்ம குறைக்கிறதுக்கான மருந்துகள் இன்னுமே இருக்குது. ஸோ சரியான நேரத்தில் டயக்னோஸ் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அந்த ஒரு பெனிஃபிட்டை பேஷண்ட்ஸ்க்கு கொடுக்க முடியும். ஐபிடியோட காரணம் என்ன அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. ஸோ ஐபிடி மெயினாக வந்து ஒரு ஆட்டோஇம்யூன் டிசீஸ். கரெக்டான காரணிகள் எதுவும் இல்லை. ஆனால் சில கண்டிஷன்ஸ் அதை ஒர்சன் பண்ணலாம். ஒன்று, சேஞ்சிங் டு அ டிஃப்ரெண்ட் environment. நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கோ இல்லை ஒரு இடத்துக்கோ மாறும் பொழுது, புது வகையான ஒரு உணவுகள் உட்கொள்ளும் பொழுது இந்த ஐபிடி சிவியாரிட்டி அதிகமாக இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இவங்க மோஸ்ட்டாக ஒரே டைப்பான ஃபுட்டு இடங்களை வந்து நம்ம தேர்வு பண்ணும்போது அந்த ரெக்கரன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளை நம்ம குறைக்க முடியும். ஐபிடியை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஸோ ஐபிடி இருக்கிறவங்கள முதல்ல நம்ம ஒரு ஒரு பிரச்சனையை நம்மகிட்ட சொல்ல வரும்பொழுது அதை நம்ம காது கொடுத்து கேட்கணும். இதாக இருக்கலாமாங்கிற ஒரு யோசனையை அவங்களுக்கு சொல்லணும். கரெக்டான ஒரு டாக்டரை வந்து அவங்கள அணுக செய்யணும். ஸோ மெயினாக ஐபிடியை ட்ரீட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட்ரோ டாக்டர்ஸ் தான் ட்ரீட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி கேஸ்ட்ரோ டாக்டர் வரும்பொழுது லாட் ஆஃப் சிம்டம்ஸ், உங்களுக்கு பிளட்டில் வந்து மோஷனில் பிளட்டு போகுதா, இல்லை வந்து சளி மாதிரி போகுதா, இல்லை அடிக்கடி பாத்ரூம் போகிற மாதிரி இருக்கா, வயிறு உப்புசம் இருக்கா, ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்கா, அந்த மாதிரி நிறையா ஹிஸ்ட்ரிஸ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சில பிளட் டெஸ்ட்டு, மோஷன் டெஸ்ட் எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் இது கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு டெஸ்ட் சொல்லுங்கள் டாக்டர் அப்படின்னா கொலனோஸ்கோப் தான் இது கண்டுபிடிக்கிறதுக்கான டெஸ்ட். ஆசனவாய் வழியில் டியூப் போட்டு பெருகுடலை ஃபுல்லாக ஸ்க்ரீன் பண்ணி அதுலேருந்து பயாப்சி டெஸ்ட் எடுத்து அதில் கன்ஃபார்ம் பண்ணுறது தான் இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ் ஐபிடிங்கிறது. ஸோ ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த இடத்துல இருக்கோம், எவ்வளோ சிவியராக டிசீஸ் இருக்குங்கிறத பொறுத்து டேப்லெட்ஸு, இன்ஜெக்ஷன்ஸு, இப்போ ரீசெண்டாக வந்துட்டு இம்யூனோதெரப்பி வரைக்குமே வந்துருச்சு. ஸோ பேஷண்ட்ஸோட குவாலிட்டி ஆஃப் லைஃப் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்துருச்சு. ஆனால் இன்னுமே மக்கள்கிட்ட இந்த ஐபிடியை போய் நம்ம டாக்டர்கிட்ட போய் கேட்குறதா, அடிக்கடி பாத்ரூம் போயிட்டு இருக்கோம், இதை போய் டாக்டர்கிட்ட எப்படி கேட்குறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லாதது தான் இந்த நோய் அதிகமாக சமுதாயத்தில் இருக்கிறதுக்கான ஒரு காரணம். அந்த மக்கள் வந்து மருத்துவமனைக்கு டைரெக்டாக அதுக்கான டாக்டரை வந்து பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம சமுதாயத்தில் ஐபிடியோட அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை கண்டிப்பாக உயர்த்த முடியும். நான் ஷேர் பண்ண இந்த தகவல் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலோட நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன். Thank you.